வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் தெரிந்து தெளிதல் அந்த அதி அதிகாரத்தில் மூன்றாவது குறள். அரிய கற்றும் ஆசற்றார் கண்ணும் தெரியும் கால் இன்மை அரிதே வெளிறு. அரிய கற்றும் ஆசற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. இதில் கொஞ்சம் சில வார்த்தைகள் வந்து புரியாமல் இருக்குது. ஆசு அப்படின்னா குற்றம், வெளிறு அப்படின்னாக்கா அது வந்து வெண்மை அப்படின்ற பொருளில் வரும். ஆனால் அறியாமை அப்படின்ற பொருள் இங்கே வருது. ஆசுனா குற்றம், வெளிறுனா அறியாமை. அப்போ பாருங்கள், அரிய கற்றும், அரிய கற்றுனா கற்பதற்கு உயரிய நூல்களை, அரிய நூல்களை எல்லாம் கற்று, ஆசற்றார் குற்றமில்லாதவர், கண்ணும் அப்படின்னா அவரிடத்திலும், நிறைய படித்தவர், எந்த குற்றமும் அவர்கிட்ட சொல்ல முடியாது. அப்படி ஒரு மனிதர் அவரிடமும் ஆசற்றார் கண்ணும் அவரிடமும் தெரியும் கால், ரொம்ப நுண்ணியதாக அவர் எப்போவுமே நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, அவர் எப்போவுமே அப்சர்வ் பண்ணுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவரை நீண்ட காலத்துக்கு தொடர்ந்து அவரை வந்து நம்ம பார்வையில் வைத்திருந்தோமே ஆனால் வெளிர் இன்மை அரியதே அப்படின்னு அதுக்கு பா வார்த்தையை மாற்றி போடணும். அப்படின்னா அவர்கிட்டையும் அறியாமையை பார்க்காமல் இருப்பது அரிது. வெளிரின்மை அப்படின்றது அறியாமை அப்படின்னு வரும். அப்போது என்ன இருக்குதுங்க, எவ்வளவு தான் உயர்ந்த நூலை படித்தவராக இருந்தாலும், நடைமுறை வாழ்க்கையில் குற்றமில்லாதவராக இருந்தாலும் அவரிடம் ஏதோ ஒரு சின்ன குறை இருக்கத்தான் இருக்கும். அதனால் யாரையுமே வந்து முற்றும் குற்றமில்லாதவர், குறை இல்லாதவர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஆசற்றார் அப்படிங்கிறது நம்ம முதல் பாடல்லே பார்த்தோம், அந்த குடி பிறந்து குற்றத்தை நீங்கி அப்படின்னு. அப்போது அங்கே வந்து ஆறு குற்றங்கள், அது இல்லாமல் சோம்பேறித்தனம், அப்ப மறதி, பிழை செய்யாமல் இருக்கிறது, இந்த குற்றமெல்லாம் நீக்கினவரை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு பார்த்தோம். அப்படி பார்த்தா அந்த குற்றமெல்லாம் நீங்கினவரை தான் நம்ம தேர்ந்தெடுப்போம். அப்போ அவர் நிறைய படித்தவராகவும் இருக்கார். அப்படி இருப்பவரிடமும் நம்ம ரொம்ப பார்த்தோம்னா ஏதாவது சில குறைகள் வந்து இருக்கத்தான் இருக்கும். அப்படின்னா நம்ம யாரை தான் தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா அதற்கு பதிலாக அடுத்த குறளை வந்து சொல்ல போகிறார். அப்போ நம்ம அங்கே பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வந்து இது இந்த குறளில் வந்து பார்த்திங்கன்னா காட்சி அளவை, நம்ம அளவை அப்படின்றது மூணு பார்த்தோம். ஒன்று வந்து அது மூணு வந்து பெரிய பிரிவுகளாக, அளவுனா ஒரு இதை வந்து அளக்கிறதுக்கு. நம்ம இப்போ வந்து ஒன்று எப்படி பா இது வந்து காட்சி அளவை, அதாவது அவர் செய்கிறத வந்து ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஏதாவது தவறு வந்தது அப்படின்னாக்கா பார்த்து பார்க்குறது. இது காட்சி அளவை. இதுக்கு முதல் குறளில் வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆகமம். ஆகமம்னாக்கா அந்த நூலில் வந்து அல்லது அவரை பற்றி மற்றவங்க வந்து சொன்ன விளக்கம், அது ஆகமம். அதுக்கு முன்னாடி குறளில் வந்து அனுமானம், நம்மளா ஊகித்து அறியறது. இப்படி இந்த மூன்று அளவைகளாலும் ஒருவனை அளந்து அவன் தகுதி உடையவனாக இருந்தால்தான் அவனுக்கு அந்த வேலையை தரணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கியமான கருத்து. சரிங்களா? அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா நல்ல எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா துரியோதனன். அவன் ரொம்ப தீயவன் தான், எப்பவும் பொறாமை குணம், பாண்டவர்கள் மேலே வரதை வந்து சகிக்க முடியாதவன், அவர்களுக்கு ஒரு மூசி ஊசி முனை நிலம் கூட கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னான். ஆனால் நட்பு அப்படின்னு வரும்பொழுது கர்ணனுக்கு ஒரு நாட்டையே கொடுத்து அந்த நட்பை வந்து கடைசி வரைக்கும் வந்து அவன் வந்து வச்சுருந்தான் இல்லைங்களா? அப்போது அவன்கிட்டயும் அந்த ஒரு நல்ல குணம் வந்து இருக்க தான் இருந்தது இல்லையா? அந்த மாதிரி தான். ஆக கெட்டவங்க நூறு சதவீதம் கெட்டவர்கள் அப்படின்னு யாரும் இல்லை, நூறு சதவீதம் நல்லவர்கள் அப்படின்னு யாரும் இல்லை. அந்த எதை எல்லாத்தையும் ஆராய்ந்து ஒருவனை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த குறளில் அதை பற்றின விளக்கம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.